முல்லைக்கு தேரை தந்தது அந்த பாரிவேந்தர். பெரம்பலூர் தொகுதிக்கு என்னென்ன தந்திருக்கிறார் இந்த பாரிவேந்தர்? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாய் எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. யார் இந்த வேட்பாளர் பிளேலிஸ்ட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது நாடறிந்த நல்ல தொழிலதிபர், ஒரு சக்சஸ்ஃபுல்லான கல்வியாளர், அரசியலில் நுழைந்ததிலிருந்து ஏறுமுகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் MP பாரிவேந்தர். யார் இந்த பாரிவேந்தர்? அவர் ரோட் டிரான்ஸ்போர்ட்ல அவர் தொட்ட உச்சத்தை யாரும் தொட்டிருக்க முடியாது. அங்கிருந்து எஜுகேஷனல் செக்டாருக்குள்ள வந்து ஒரு கல்வியாளராக பல்லாயிரம் மாணவர்களினுடைய வாழ்க்கையை மாற்றி காட்டினார். அவர் மீடியா பிஸ்னஸ்குள்ள வந்தப்ப எல்லோரும் போன வெறும் என்டர்டைன்மெண்ட் அல்லது ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்க்குள்ள போகாம இன்ஃபோடைன்மெண்ட்னு ஒரு புது செக்டாரை உருவாக்கி ஒரு ஃபோர் ரன்னராக மாறி மாற்று ஊடகம்னு சொல்லுவோமே, அப்படி தொலைக்காட்சி செய்திகளாக இருக்கட்டும் அல்லது பேப்பராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு புலிப்பாய்ச்சலாக இந்த புதிய தலைமுறையை கொண்டு வந்து அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார். சரிங்க, பிஸ்னஸ்ல எல்லாம் பண்ணாரு, தொகுதிக்குள்ள என்ன பண்ணாரு அதை நீங்க சொல்லணுமே. இவர் 2019ல ஜெயிச்சப்பே கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு பண்ணார். கடந்த அந்த 4.5-5 ஆண்டுகள்ல என்னென்ன பண்ணாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள என்ன பண்ணாரு, அதை நம்ம ஸ்டடி பண்ணி பார்த்தோம்னா இவருடைய அட்டெண்டன்ஸ் கிட்டத்தட்ட 62% அட்டெண்டன்ஸை பார்லிமெண்ட் அவர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறார். சரி, பார்லிமெண்ட் என்பது வெறும் அட்டண்டன்ஸ் கொடுக்குற இடம் இல்லைங்க. அங்கே போய் மக்கள் சார்பாக பேசணும், கேள்வி கேட்கணும். ஒரு கேள்வி கூட கேட்காத பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறாங்க, இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். பாரிவேந்தர் மட்டும் கிட்டத்தட்ட 268 கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. 39 விவாதங்கள் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. 2 தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ பிஸ்னஸ் வேர்ல்டில் மட்டும் கிடையாது, பார்லிமெண்ட் உள்ளாரையும் தனக்கென ஒரு தனி இடத்தை உருவாக்கியிருக்கிறார் பாரிவேந்தர் MP. இவருடைய தொகுதியில் செலக்டிவாக ஒரு வருடத்திற்கு 300 மாணவர்கள்னு 4 வருடத்தில் 1200 மாணவர்களை டிசர்விங் கேண்டிடேட்ஸை சூஸ் பண்ணி அவர்களுக்கான முழு கல்வி கட்டணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த 1200 மாணவர்களுக்கும் engineering, hospitality, arts and science, கேட்ரிங்னு எக்கச்சக்கமான துறைகளில் இருக்கக்கூடிய எல்லா படிப்பையும் கிடைப்பதை உறுதி செய்திருக்கிறார். எஸ், அந்த 1200 மாணவர்களுக்கான அந்த இலவச கல்வி என்பது அவர்களுக்கான மட்டும் கிடையாது, அந்த ஃபேமிலியே ஒரு லேடரில் மேலே போவதற்கு ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலாக இருக்கும். தொகுதிக்குட்பட்டு இவர் எல்லாம் வேலையெல்லாம் செய்கிறாரு, சொந்த காசுலேருந்து செஞ்சாரான்னு ஒரு கேள்வி நம்ம டீமுக்கு வந்தது. ஏன்னா அவர்கிட்ட இல்லாத பணமே கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் பண்ணியிருக்கிறார் மனுஷன். கோயில் அறப்பணிகள், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் என்ற வேறுபாடு இல்லாமல் 3 மதங்களுக்கான கோயில் அறப்பணிகளாக இருக்கட்டும், இவருடைய பீரியட்ல தான் அந்த கொரோனா பேரிடர் வந்தது. அந்த கொரோனா கால பேரிடர் கால நிவாரணப் பணிகளாக இருக்கட்டும், பள்ளிகளை மேம்படுத்துறதா இருக்கட்டும், அரசு பள்ளிகளுக்கான உதவிகளாக இருக்கட்டும், கல்லூரிகளுக்கான உதவிகளாக இருக்கட்டும், இவரே ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கிறார். அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து மற்ற அரசு மருத்துவமனைகள் உதவி செய்யறதா இருக்கட்டும், இப்படி மக்கள் நல பணிகளுக்காக சொந்த பணத்துல இருந்து அவருடைய பாக்கெட்ல இருந்து டிக்ளேர் பண்ணது மட்டும் கிட்டத்தட்ட 126 கோடி ரூபாயை தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து தொகுதிக்காக செலவு பண்ணியிருக்கிறாரு. நிறைய பிஸ்னஸ் மக்கள் அரசியலில் இருக்கிறாங்க. சிலர் அரசியல் இருக்கிறதே பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன் அவருடைய பணத்திலிருந்து 126 கோடி ரூபாயான அந்த மக்கள் நல பணிகளை பண்ணது வந்து உண்மையிலேயே ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் சொல்லலாம். எல்லாம் சரி, பெரம்பலூருக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்குது. நானே பெரம்பலூர் தான், என்னுடைய அப்பா அம்மாவுடைய பூர்வீகமே பெரம்பலூர் தான். பெரம்பலூரில் ரோடு வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு. ட்ரெயின்னு ஒன்று அந்த ஊரில் பார்த்து பல வருஷம் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால கனவுங்க, பெரம்பலூருக்கு ஒரு ட்ரெயின் வேணும் அப்படிங்கிறது. இவர் பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக FM, PM, RM இவங்களெல்லாம் மீண்டும் மீண்டும் சந்தித்து இது விஷயமா பேசி போன வருஷம் பெரம்பலூரில் அந்த ட்ரெயின் கொண்டு வருவதற்கான சர்வே பணியை உருவாக்குவதற்கான ஆரம்பிப்பதற்கான ஆணை வருவதற்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய கனவு திட்டம். இந்த பக்கம் அரியலூர் டைனோசரஸுடைய முட்டை கூட அங்கே கிடைக்குது. அந்த அரியலூர்லேருந்து எவ்வளோ தொன்மையானது, எவ்வளோ பழமையானது, அந்த அரியலூர்லேருந்து பெரம்பலூர் தொட்டு விடும் தூரத்தில் இருக்க அந்த பெரம்பலூரை தொட்டு நாமக்கல் போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் ரூட் இல்லாமல் இருந்தது. அதற்கான சர்வே பணி என்பது ஸ்டார்டிங் தான். அந்த ஸ்டார்டிங் பணிக்கான காரணங்களில் மிக உறுதியான காரணமாக நம்ம MP இருந்திருக்கிறாரு. ஸோ அரியலூர் டு பெரம்பலூர், பெரம்பலூர்லேருந்து துறையூர், துறையூர்லேருந்து நாமக்கல் வரைக்குமான ஒரு நீண்ட பல்லாண்டு கால கனவாக இருக்கக்கூடிய அந்த ரயில்வே திட்டத்திற்கான ஒரு சர்வே பணியை வந்து இவர் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காரு நம்ம சொல்லலாம். ஒரு கேட்டலிஸ்டாக இவர் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, நிறைய குடிநீர் வசதிகள், அரசு பள்ளியில் வந்து ஒரு 100 கவர்மெண்ட் ஸ்கூலை செலக்ட் பண்ணி அவர்களுக்கு தேவைப்படுற கம்ப்யூட்டர் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. கொரோனா பேரிடர் காலத்தில் நாம் கவனிச்சப்ப நியூஸில் திரும்ப திரும்ப தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இவரே ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கிறார். திருச்சியில் இருக்குது, சென்னையில் இருக்குது, காட்டாங்குளத்தில் இருக்குது, வடபழனியில் இருக்குது. ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலை நடத்தக்கூடிய ஒரு முதலாளி அரசு மருத்துவமனைக்கு தேவைப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான பெட்ஸை உருவாக்கி அதை கொடுத்துருக்கார். தன்னுடைய ஹாஸ்பிட்டலுக்குள்ளார கொரோனா வார்டுக்கான, கொரோனா முகாமுக்கான அந்த பரிசோதனை விஷயங்கள்லாம் இலவசமாகவே கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இந்த ஆக்சிஜன் சார்ந்து சில கருவிகள் இல்லாமல் பலரும் கஷ்டப்பட்ட போது அந்த ஆக்சிஜன் சார்ந்த உபகரணங்கள், ஆக்சிஜன் தேவைப்படுவதற்கான அந்த சிறப்பு உதவிகள் அதையெல்லாமே இவரிடம் அந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இருந்ததால் உடனே அதை செய்து தந்திருக்கிறார். இது அவருடைய சாதனைகளில் அவர் நிறைய பெரிய லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அதில் நாம கிராஸ் செக் பண்ணி இதெல்லாம் முக்கியமானது நம்ம ஹைலைட் பண்ணதுங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி பார்க்கிற பொழுது பெரம்பலூரில் அங்கு நிறைய சுற்றி சுற்றி கல்லூரிகள் நிறைய வந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த கல்லூரிகள் அந்த ஒரு நடந்து போகிற தூரம் தான். ஆனால் எல்லா மாணவர்களும் அந்த கல்லூரிகளுக்கு போயிடுறாங்களானா இல்லைங்க. வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையினால இடைநிற்றல், பாதியில் எஜுகேஷன் ஸ்டாப் ஆகிறது அங்கே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு மாணவி தான் சத்யாதேவின்னு ஒரு மாணவி. அந்த சத்யாதேவின்ற மாணவி வேற வழி இல்லாமல் வறுமையின் காரணமாக ரோடு போடுற வேலையில் போயிட்டு அந்த சாலை பணிகள்லாம் ஈடுபடுறாங்க. இதை கேள்விப்பட்டு அவங்களை ரெஸ்கியூ பண்ணி, கிட்டத்தட்ட அது வந்து நம்ம வந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆனால் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொத்தடிமை மாதிரியான ஒரு வேலை தான். அந்த டெய்லி வேஜஸ்க்காக ஒரு இளம் கன்று அதில் மாட்டியிருந்தாங்க. அவங்கள மீட்டு இன்னைக்கு அந்த குழந்தைக்கு கம்ப்ளீட் காலேஜ் எஜுகேஷன் எய்ட் அவங்களுக்கு கிடைச்சி, ரைட் டு எஜுகேஷன் சொல்கிறோமே அது அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையவே மாறி இருக்கு. இது மிக மிக முக்கியமான ஒரு சாதனை. எப்படி ஒரு எஜுகேஷன் ஒருத்தருடைய லைஃப்பை மாற்றுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல குட் எக்ஸாம்பிள் நாம சொல்லலாம். இது வருங்காலத்தில் தொடரணும். அப்போ இவருடைய மேண்டேட்டில் இந்த பாயிண்ட் இருக்கான்னு பார்த்தப்போ அதுவும் இருந்தது. இது மட்டும் கிடையாது, இன்னும் 1200 மாணவர்களுக்கு அவர்கள், அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு 50 பேர்னு செலக்ட் பண்ணோம்னா அவர்களுக்கான எல்லா வகையான காலேஜ் எஜுகேஷன் உள்ளிட்ட அவர்களின் வாழ்நாள் முழுமைக்குமான கல்வி கட்டணத்தை, அந்த கல்வி கட்டணம் மட்டும் கிடையாது, அவங்களுடைய கம்ப்ளீட் எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸை கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணி, அவங்களோட ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, சிலருக்கு உணவு, இதெல்லாம் இருக்குது, இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குது, அதையுமே பேர் பண்ணுறதா இவர் ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இப்போ சர்வே தொடங்கியிருக்கிறாங்களா, இந்த அரியலூர் டு பெரம்பலூர், பெரம்பலூர் டு நாமக்கலுக்கான அந்த ரயில்வே திட்டம், அதை உறுதியாக தொடங்குவேன்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கறது, அதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தொகுதிக்கு இத்தனை ஃபேமிலிஸ்னு செலக்ட் பண்ணி குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 50 ஃபேமிலிஸ்னு அங்கே இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எல்லா ஃபேமிலிஸ்லையுமே டிசர்விங் ஃபேமிலிஸ் கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை செலக்ட் பண்ணி அவர்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், 10 லட்சம் மதிப்பிலான மருத்துவ உதவிகளை இலவசமாக தன்னுடைய காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் மருத்துவமனையில் தருவதாக ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்கிறாரு. நாம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா எங்கேயோ போகுது, கிட்டத்தட்ட 500 குடும்பங்களுக்கு 10 லட்சம்னா அது எங்கேயோ போகுது. அத்தனை கோடி ரூபாய் மருத்துவ உதவியை இலவசமாகவே தருகிறேன். ஏன்னா அவங்க வந்து வறிய நிலையில் இருக்கிறாங்க, என்னுடைய தொகுதியில் இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஓவராலாக அவர் லிஸ்ட்டு ரொம்ப பெருசு, அதில் நாம் சுட்டி காட்டியிருப்பது ரொம்ப சிறுசு. இவ்வளவும் அவர் இந்த 4.5-5 ஆண்டுகள் செய்து காட்டியிருக்கிறார். இந்த முறை பாரதிய ஜனதா கூட்டணியின் சார்பில் அந்த தொகுதியில் நிற்கிறாரு. அவர் இந்த முறையும் வெற்றி பெறுவாரா, அவரது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் நடைபெற இன்னும் ஒரு சில தினங்களே மிச்சம் இருக்கின்றன. எந்த வேட்பாளரை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில் பண்ணி பேசலாம், அல்லது எந்த தொகுதியை பேசலாம், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இருக்கும் கொஞ்ச நேரத்தில் அதையும் தெளிவாய் சுருக்கமாய் நான் வந்து தருவதற்கு முயற்சி பண்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.